Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஊர்க்கோழி சமைக்க போகிறோம். வாங்கோ பார்ப்போம்.
இது உங்கள் யாழ் சமையல்.
இது ஊர்க்கோழி. வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை, கருவேப்பிலை, தேசிக்காய், முதலாம் ரெண்டாம் மூன்றாம் பால்கள், கருவா, ஏலம், கிராம்பு, இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய் இடித்து வச்சிருக்கிறோம். நறுவல் நறுவலாக இடித்து வச்சிருக்கிறோம். யாழ் சமையல் தூள், பெருஞ்சீரகம், உப்பு, மிளகு. வாங்கோ இப்படி செய்யறண்டு பார்ப்போம். அதோடு எண்ணெயும் வேணும். வாங்கோ இப்படி செய்யறண்டு பார்ப்போம். நாங்கள் முதல் இதுக்குள்ள ஊர்க்கோழி, ஊர்க்கோழி என்று சொல்லிக்கல அந்த மேய்ச்சல்லானே, அப்போ அதுக்குள்ள எல்லா பூச்சிகளையும் பிடிச்சி சாப்பிட்ருக்கும். விஷம் விஷத்தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் அதை முடிக்கிறதுக்கு மிளகு கொஞ்சம் கூட அரைச்சி போட போகிறோம். இந்த இறைச்சிக்குள்ள இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய் அது முக்கால்வாசி இதுக்குள்ளே போடுங்கோ. மற்றது இந்த மிளகு, மிளகையும் ஒரு இவ்வளவு இடிக்கலாம். ஏலக்காய் வேண்டாம் போட்டு பிரச்சனை இல்லை. இப்போ இதை இடிச்சிட்டோம். இதை எடுப்போம். பாருங்கோ, இதையும் போடுவோம். இதையும் போட்டு அரை மணித்தியாலம் ஊற வைப்போம். நல்லா பிசைங்க, எல்லா இடமும் படத்தக்கணும். பிசைஞ்சு அரை அரை மணித்தியாலத்துக்கு மூடி வைப்போம். இது இப்போ அரை மணித்தியாலமாக ஊறிட்டுது. நாங்கள் இனி காய்ச்ச வாங்குவோம். வாங்குவோம், எண்ணெயை விடுவோம். ரெண்டு கரண்டி எண்ணெய் விடுங்கோ. பெருஞ்சீரகம் கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கட்டும். பெருஞ்சீரகம் போடுவோம். நல்லெண்ணெய்படியாக பொங்குது. வெங்காயத்தை போடுவோம். இறைச்சிக்கு கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் போடுவோம். நல்லா வதங்கட்டும், நல்ல மென்மையாகட்டும் வெங்காயம். ரம்பையிலேயே போடுவோம். ரெண்டிலேயே சேர்த்து பிக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் போடுவோம். கருவேப்பிலையும் போடுவோம். நல்லா வதக்குவோம். அப்படியே பொன்னிறமாக தான் உங்களுக்கு காட்டுறேன். மண்பானையில் கொஞ்சம் வித்தியாசம், ருசி எப்படியும் வித்தியாசம் இருக்குத்தானே. மண்பானையில் சமைக்கிறாங்க. இன்றைக்கு வீட்டை பிள்ளைகளும் வந்து நிற்கலாம். கொஞ்சம் வடிவாக சமைக்கிறோம் மண்பானையில்.
நல்லா மென்மையாக வந்துட்டு இந்த நேரம் நாங்கள் இந்த மிச்சம் பச்சமே இஞ்சி உள்ளி பச்சை மிளகாய் அதையும் போட்டு ஒரு நாலஞ்சு பேருந்து இடித்து போட்டு போடுவோம். இப்போ ஒரு கொஞ்சம் போடுவோம். ரெண்டு ஏலக்காயும் போடுவோம். மிச்சத்தை இடித்து போட்டு போடுவோம். நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் வாசம் போகும் உங்களுக்கு நல்ல மனம் வரும் உங்களுக்கு. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இஞ்சி உள்ளி இந்த பச்சை வாசம் எல்லாம் போயிட்டுது. சரி, நாங்கள் இறைச்சியை போடுவோம். இது ஊர்க்கோழி, நிறைய எலும்பு தான் இதுக்குள்ளே இருக்கும். மற்றது அவியவும் தண்ணீரம் செல்லும். இப்போ இப்படியே பிரட்டி போட்டு நாங்கள் மூட போகிறோம். மூடி விடுங்கோ. நல்லா தண்ணி விட்டு அவியும், அவியட்டும். வாங்கோ திறப்பம். திறந்து என்ன மாதிரின்னு பார்ப்போம். இதை திறந்து இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. தண் தானே தண்ணி பாருங்க என்ன மாதிரி அவிஞ்சிட்டு. ஊர்க்கோழி இவ்வளோ நேரம் மூடி விட்டு நாங்கள் நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் அதுக்குள்ள இருக்க தண்ணியை பார்க்க தேவையில்லை. நாங்கள் இதுக்குள்ள விடுவோம். கொஞ்சம் பிரட்டெல்லாம் காய்ச்சிருந்தா தூள்களை போடுவோம். நாங்கள் வழக்கமாக மூன்று கரண்டி போடுறோம். நாங்கள் எங்களோட சாதாரணமான சின்ன குழம்புக்கு இடையே நாங்கள் இதால் ஆறு கரண்டி போடுவோம். அஞ்சு ஆறு கரண்டி போடுவோம். கொஞ்சம் உரைப்பு கொஞ்சம் கூட, இது இது கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லா சாப்பிட. நல்லா பிரட்டி போட்டு தூள் அவியறதுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் மூட போகிறோம். காணும் தூள் எல்லாம் காணும். இவ்வளோ தூள் போட்டிங்கன்றாலும் உங்களுக்கு காணும், காணக்கூடியா இருக்கும். வாங்கோ திறப்பம். இப்போ இதுக்குள்ள நான் உப்பு போட மறந்துட்டேன். கப்பி பால் விடைக்கல நீங்கள் உப்பை போடலாம்.
தூள் போடைக்குள்ள உப்பையும் போட்டு இதண்ணுங்க. நல்லா கிளறி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த உப்பு வச்சு வரட்டும். இது முதல்ல நீங்கள் போட்டீங்கன்னா இவ்வளோ நேரத்துக்கு விட தேவையில்லை. முதல் பால் விடலாம். மூடி விடுவோம். உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நாங்கள் இப்போ இதை திறப்போம். பாருங்க, இதை நாங்கள் முதல் பால் விட போகிறோம். காணும் இவ்வளவும் இப்படியே மூடி போட்டு நல்லா கொதி கொதிக்க நான் நெருப்பெல்லாம் வெளியில் இழுத்து விட்டுருவேன். விடைக்கெல்லாம் காட்டுறேன். நல்லா கொதி வரட்டும். வாங்கோ, இதை திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் இப்படியே மூடி போட்டு முழு நெருப்பையும் வெளியில் இழுக்க போகிறேன். நான் தணலில் விடுங்க விடுங்கன்றது இதைத்தான். முழு நெருப்பும் வெளியில் எடுத்து விட்டுட்டோம்னா சரி, ஒரு நெருப்பும் இல்லாமல் எல்லாத்தையும் இதுக்கு எடுத்து விடுவோம். இப்போ பாருங்கோ, அடியில் இவ்வளோதான் இருக்குது. இப்படியே ஒரு பத்து நிமிஷம் விடுவோம். அதுக்கிடையில் நாங்கள் அந்த கராம்பு ஏலம் கருவாவை இடித்து கொண்டு வருவோம். இப்போ நாங்கள் இந்த கருவா ஏலம் கராம்பு போட்டு வச்சுருக்கிறோம். அதை இடித்து எடுப்போம். இதை இடித்து எடுத்தாச்சு. பாருங்க, கொஞ்சம் கறி கூடாண்டுபடியாக எட்டு ஏலக்காய் கிட்ட போட்டு நான் நான் இதை அப்படியே வலிச்சு கொண்டு போய் கறிக்குள்ள போட்டுட்டு மூடி விடுவோம். பேருந்து திறப்போம். மணி ஒரு அஞ்சு நிமிஷத்தால் திறப்போம். வாங்கோ, நாங்கள் தணல் இல்லாமல் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்படியே இறக்கி மூடி வச்சு சூடாகட்டும். சூடாகின அப்புறம் நாங்கள் தேசி புளி அதெல்லாம் விடுவோம். நாங்கள் திறந்து தேசி புளி விடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல இந்த குழம்பு கொஞ்சம் இன்னும் இறுகிடும். ஓ, தேசி புளி கணக்கு வரும் வாசத்துக்கு விடுவோம். ஆக விட்டால் உரைப்பை வெட்டி போடும், பார்த்து விடுங்கோ. நல்லா பிரட்டி போட்டு கறி எடுப்போம். நல்ல மணமாக இருக்குது. இதே மாதிரி செய்யுங்கோ, இப்படியே வரும். நான் இது சமைச்சு கொண்டு கேட்கல, பக்கத்தில் ஒரு சொதியும் வச்சு நான் அதையும் பாருங்கோ. இது உரைப்பி தந்தால் சொதியும் நல்லா இருக்கும். இந்த கழுத்தெலும்புகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு சொதி வச்சு நான் நல்லா உள்ளி மணத்தோட நல்லா இருக்கும். இதே மாதிரி செய்யுங்கோ, இப்படியே வரும்.
Yarl Samayal ருசி கற்றுக்கொள்ள வாருங்கள். அம்மா கைவண்ணில் காம காமக்கா நாவில் சுவை நின்றிட சமைத்திடுவோம். இது உங்கள் yarl samayal.